ஹாய் கைஸ், இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, எப்படி ஒரு முறை செலவு செய்யலாம், அதன் மூலம் பணம் புகழ் இவை இரண்டும் உன்னை தேடி வரும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணால் புரியுதுங்களா? மற்றவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் அவங்களும் இதை பற்றி இந்த ஸ்டோரி பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதைக்கு போகலாம். நார்மலான ஒரு பையன் வந்து என்ன பண்ணுவான்னா, வேலைக்கு போய் சம்பாதிப்பானான். சம்பாரித்த பணத்தை வச்சு சே சிறுக சிறுக சேர்த்து வச்சு அவன் செலவு பண்ணிகிட்டு இருப்பான். அவனோட நோக்கம் என்னென்னா, எப்படியாவது நம்ம பணக்காரன் ஆயிடணும் அப்படின்றது தான் அவனோட நோக்கம். அதை நோக்கி தான் அவன் வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான், காசு சேர்த்து வைக்கிறான். ஆனால் என்ன தான் வேலைக்கு போனாலும் சம்பாரித்தாலும் காசு சேர்த்து வச்சாலும் அவன் வந்து பணக்காரனாக ஆகவே முடியல. என்ன காரணம் தெரியுங்களா? அதுதான் இப்போ நம்ம சொல்ல போகிறேன். இதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, நம்ம வருமானம் ஆயிரரூபா வருதுன்னா ஒரு நாளைக்கு அதோட செலவு வந்து எவ்வளோ பண்ணணுன்னா ஒரு நூறு, நூற்றம்பது, இரநூறு அதுக்குள்ளே பண்ணிக்கிட்டால் நம்ம பணக்காரன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆளுங்க, நம்மள மாதிரி ஆளுங்க, வருமானம் ஆயிரரூபா வருதுன்னா அதை ஐநூறுரூவா செலவு பண்ணால் கூட ஓரளவுக்கு ஓட்டலாம். எட்நூறுரூவா செலவு பண்ணிட்டு நூறுரூவா தான் மீதி வைக்கிற மாதிரி ஆளுங்கிறாங்க. இப்படிலாம் இருந்தால் எப்படி அவன் லைஃப்பில் வந்து பணக்காரன் ஆக முடியும்? ஆகவே முடியாது. நம்ம வந்து புலம்புறது உக்காந்து, நம்ம என்ன தான் சம்பாரித்து சேர்த்து வச்சாலும் நம்ம பணக்காரன் ஆக முடியல அப்படின்னு. எங்கடா சேர்த்து வச்ச? ஆயிரரூபா சம்பாரித்து எட்நூறுரூவா செலவு பண்ணிட்டு இரநூறுவா வச்சா நீ என்னைக்குடா பணக்காரன் ஆகிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் இப்படியே புலம்பிட்டு ஒரு மூலையில் போய் உக்காந்துக்கிறான். அப்போது வந்து ஒரு துறவியை பார்க்குறான். அந்த துறவியும் இவரை பார்க்க இவனை பார்க்குறாரு. அந்த துறவி வந்து, தம்பி ஏன் இப்படி உக்காந்துட்டுருக்கிறேன்னு கேட்குறாரு. அவன் இந்த கதையை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதை அவன் சொல்கிறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, அவர் என்ன பண்ணுறாரு, துறவி கொஞ்சம் கையில் இருக்கிற காசு, துறவி கிட்ட இருக்கிற காசை எடுத்து அவங்ககிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அங்கே ஒரு சந்தை இருக்குது, அங்கே போய் உனக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் நீ வாங்கிக்கோ, ஏன் நான் கொடுக்குற காசில் இந்த காசு எனக்கு திருப்பி தர தேவையில்ல அப்படின்றாரு. உடனே அவன் போகிறான் சந்தைக்கு. அந்த சந்தைக்கு போகும்போது அங்கே அழகழகழகழகான நிறைய பொருட்கள், அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா பொருட்களும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக துறவி கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாயில் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்குறான். நிறைய பொருள் வாங்குறான், வாட்சு வாங்குறான், துணி வாங்குறான், அப்புறம் அவனுக்கு தேவையான பொருள் எல்லா பொருளும் வாங்குறான். எல்லா பொருளும் வாங்கிட்டானா, வாங்கிட்ட உடனே துறவி கொடுத்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் அவன் பொருள் வாங்கிடுறான். ஆச்சா, அப்பயும் வந்து அவனுக்கு ஆசை தீரல, இன்னும் வந்து பொருள் வாங்கணும்னு அவனுக்கு ஆசை. ரெண்டாயிரம் ரூபாய் துறவி கொடுத்த காசும் காலி பண்ணிட்டான், அப்புறமா அப்பயும் இன்னும் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்றான். ஏன்னா அவன் கண்ணை கவர்ற மாதிரி அந்த சந்தையில் நிறைய பொருட்கள் இருக்குது. உடனே இவன் கையில் இருக்கிற காசு என்ன பண்ணுறான், இவன் திருப்பினும் வாங்குறான். இவன் துறவி காசு ரெண்டாயிரம் காலி பண்ணிட்டு இவனோட சொந்த காசில் இருக்கிற காசை கொடுத்து அவனுக்கு தேவையான பொருளை இன்னும் வாங்கிட்டே இருக்கிறான். வாங்கி முடிச்சுட்டு அவங்ககிட்ட இருக்கிற க பணத்தையும் காலி பண்ணிடுறான். அவன்கிட்ட ஒரு ஆயிரரூபா இருக்கும் போல், மூணாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிடுறான். நேராக துறவி துறவிக்கிட்ட போயிட்டான். துறவிக்கிட்ட போயிட்டு நிற்கிறான் இந்த பொருள்லாம் வாங்கிட்டு. துறவி கேட்குறாரு, தம்பி உனக்கு பிடிச்ச பொருளெல்லாம் வாங்கிட்டியா? ஆ வாங்கிட்டேங்க. காசெல்லாம் சரியாக போச்சா? இல்லைங்க பத்தலை, என்னோடய காசு இருந்துச்சு அதுலேயும் சேர்த்தி பொருள் வாங்கிட்டேன் அப்படின்னு இவன் சொல்லிட்டான். உடனே துறவி சொல்கிறார், நீ எதுக்காக மூலையில் உட்காந்த, என்ன விஷயம் நீ சொன்னியே, பணக்காரன் ஆகிறது தான் உன் லைஃப் ஸ்டோரின்னு சொன்னல, ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க? நான் ரெண்டாயிரரூபா கொடுத்தேன், அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் செலவு பண்ணிட்டேன். உனக்கு வேணுன்ற பொருள் ஏன் பண்ண? உனக்கு கண்ணை கவர்ற மாதிரி பொருட்கள் இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டேன். அதோடு வந்திருக்கணுமில்ல, உன் கையில் இருக்கிற காசும் ஏன் காலி பண்ண? அப்பயும் உன்னோட தேவைகள் வந்து அதிகமாக இருந்ததுனால என் பணத்தையும் காலி பண்ணிட்ட, உன் பணத்தையும் காலி பண்ணிட்ட. உன்னோட தேவைகள் வந்து அதிகமாக இருக்கிறனால நீ அவ்வளோ சீக்கிரம் வந்து பணக்காராகவே முடியவே முடியாது. உன்னுடைய தேவைகள் வந்து நீ கம் என்னைக்கு கம்மி பண்ணுறியோ அன்றைக்கி தான் நீ வந்து பணக்காரனாக ஆக முடியும். அதனால் நீ செலவு பண்ணு, வேணான்னு சொல்லலை. ஒரு பொருள் வாங்கணுன்னா அந்த பொருள் உனக்கு யூஸ் ஆகுமா, அதால் உனக்கு எதனா பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும். இப்போது வாழ்நாள் வாழ்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸுன்னா ஏழு நாளைக்கு ஏழே ட்ரெஸ் போதும். ஆனால் நீ வாங்கிக்கிற ட்ரெஸ்ஸு பதிமூணு ட்ரெஸ்ஸு மேலே வாங்கியிருக்க. ம் ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸாக போட முடியும் சொல்லு பார்க்கலாம். பதிமூணு பதினாலு ட்ரெஸ் வாங்கிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸாக போட முடியும். இது வந்து உன் தேவைக்கு மிச்ச செலவு, புரியுதா? தின்பண்டம் எவ்வளோ வாங்கியிருக்க, இது ஒருத்தனுக்கு போதுமா? எவ்வளோ பொருள் வாங்கி வச்சுருக்க, இதெல்லாம் தேவையா? இப்படிலாம் பண்ணால் நீ இந்த ஜென்மத்தில் எந்த ஜென்மத்துலையுமே உன்னுடைய குறிக்கோள் அச்சீவ்மெண்ட் பணக்காரன் ஆகிறது ஆகவே முடியாது. அதனால் உன்னோட தேவைகள் வந்து கம்மி பண்ணிக்கினா தான் மட்டும்தான் உன்னோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீ வந்து செலவே செய்யணும். நீ அதுக்கு அதிகமாக செலவு பண்ணிட்டு இப்படி மூலையில் உட்காந்து நானும் சம்பாதிக்கிறேன் பணக்காரன் ஆக முடியலன்னா எப்படி ஆக முடியும்? எல்லா பணக்காரங்களும் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பணம் எப்படி நிற்கிதுன்னா, அவன் ஒரு ரூபா ஒரு பொருள் வாங்கினான்னா அது அவனுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்து தான் அந்த பொருளே வாங்குவான். நம்மளை மாதிரி பார்க்குற பொருளெல்லாம் வாங்கி வச்சுருக்க மாட்டான், புரியுதுங்களா? அவன் எடுத்துன்னு போகிற பணத்தோட நூறுரூவாயாச்சும் கம்மி பண்ணி தேவைப்பட்டால் வாங்குவான். அவன் தேவைப்படாத பொருள் எக்ஸ்ட்ரா எதுக்கு அப்படின்னு விட்டு வந்துடுவான். அதனால் அவங்ககிட்ட பணம் நிற்கிது, தங்குது. அவன் அவனோட குறிக்கோள் லட்சியம் அவன் பணக்காரன் ஆயிடுறான். ஆனால் நீ வந்து ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு துறவிக்கிட்ட கேட்குறான்.
அதனால் நீ சம்பாதிக்கிற பணத்தை வந்து கம்மி பண்ணி செலவு பண்ணு. மிச்ச ஆயரூபா சம்பாரிச்சேன்னா இரநூறுபாய்க்கு செலவு பண்ணிட்டு மிச்ச காசை சேர்த்து வச்சு உன் வாழ்க்கையில் முன்னேற வழியை பார். அப்போ தான் நீ பணக்காரன் ஆக முடியும்னு சொல்லி முடிச்சிடறாரு. அடுத்தது ஒரு பணக்காரனை பார்க்குறாரு துறவி. அந்த துறவி பணக்காரன்கிட்ட போயிட்டு, துறவி வந்து பணக்காரன்கிட்ட போய் சொல்கிறாரு. துறவி கூப்பிட்றாரு ஒரு பணக்காரனை. அவனும் வரான். துறவிக்கிட்ட போயிட்டு, என்ன துறவி என்னை கூப்பிட்டீங்கன்னு. வாப்பா பணக்காரர் எப்படி இருக்கீங்கண்ணா. நல்லா இருக்குங்க. பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சு பீரோவில் வச்சு என்ன பண்ண போகிற, இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் வே கொடுத்து உதவணும்னு சொல்லிட்டு அதை துறவி இவர்கிட்ட சொல்கிறாரு. அவங்ககிட்ட ஒரு மாதிரி இவங்ககிட்ட ஒரு மாதிரி சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாருன்னா, பணம் அளவுக்கு மீறி சம்பாரிச்சு நீ வச்சுட்டு என்ன பிரயோஜனம்? அந்த பணத்தை வந்து இல்லாத மக்களுக்கு வந்து கொடுத்து உதவினா, இப்போ நீ அளவுக்கு மீறி பணம் சம்பாரிச்சிட்ட, உன்னோட புகழ் புகழ் சம்பாதிக்கணும்ல. அதனால் நீ வந்து மற்றவங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவுனா உன்னை வந்து கடவுளே தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பெருமைப்படுத்துவாங்க. பணம் சம்பாரிச்சு வச்சு அடுத்தது புகழ் தானே சம்பாதிக்கணும், அதை கொடுத்து உதவணும்னு சொல்கிறாரு. உடனே துறவி பேச்சு கேட்டு அந்த பணக்காரரும் ஏழை மக்களுக்கு பணம் கொடுத்து உதவி நல்ல பேர் வாங்கிக்கிறார். புரியுதுங்களா? ஏன்னா இந்த கதையில் என்னென்னா, இருக்கப்பட்டவங்க செலவு பண்ணலாம், இல்லாதவங்க வந்து செலவை கம்மி பண்ணி தான் வாழணும். ஏன்னா அவங்ககிட்ட இருக்குது, அவன் செலவு பண்ணலாம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். உனக்கே வழி இல்லை, நீ என்னத்துக்கு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிற? புரியுதுங்களா? இந்த டாட்டா இவர் வந்து பார்த்திங்கன்னா, இவர் வந்து இந்த டாட்டா நானோ காரு இந்த மாதிரி கார்லாம் வச்சுட்டு ஏழை மக்களுக்காக சின்ன சின்ன கார்லாம் தயாரித்து ஏழை மக்களும் காரில் போகணுன்னு சொல்லிட்டு இந்த டாட்டா வந்து ஏழை மக்களுக்கு வந்து சின்ன கார் வந்து இது பண்ணிக்கிறார். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.